ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் எள்ளு லட்டு தான் செய்ய போகிறேன். உளுந்து, அரிசி, எள்ளு மூணையும் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து ரேஷன் பச்சரிசி தான் இருந்துச்சு, அதை தான் போட்டு வறுத்துருக்குறேன். எள்ளு வறுக்கும்போது பொரியும், ரொம்ப கருக வறுத்துடாதங்க, சிம்மில் வச்சே வறுங்க. கருந்துச்சுன்னா ரொம்ப கசந்துடும். அதனால் எள்ளு வறுக்கும்போது கவனமாக பார்த்து வறுங்க. ரொம்ப நேரம்லாம் வறுக்காதீங்க, லைட்டாக வறுத்தாலே போதும். அப்புறம் வெல்லம் உருக்கி வச்சுக்கோங்க. இது வந்து பாகுலாம் கிடையாது, கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுங்க, நிறைய ஊற்றிடாதீங்க, ரொம்ப வெல்லம் நிறைய ஆயிரும். அதனால் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி, ஏன்னா வெல்லத்தில் மண் இருக்கும்ல, அதனால் உருக்கி வச்சுக்கோங்க வெல்லத்தை. அரிசியும் உளுந்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம்தான் எள்ளை போட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்லேயே எள்ளை போட்டு அரைக்காதீங்க, ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக ஒட்டிடும். அப்புறம் உளுந்தும் அரிசியும் சரியாக அரைக்க முடியாது. அப்புறம் அரைச்சிட்டு உருக்கி வச்ச வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கோங்க. ரொம்ப லிக்யூடாக வந்துருமா அப்படின்னா பயப்படாதீங்க. அப்படி லிக்யூடாக வந்தாலும் அது எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துரும். பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கேன். எள்ளில் எப்படியும் எண்ணெய் பிசுப்பு இருக்கும்ல, அதனால் இப்படி எண்ணெய் மாதிரி தெரியுது, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் குழந்தைங்களுக்கு நெய்யும் கொடுக்கணும்னு சொல்லி நான் லைட்டாக தான் நெய் போட்டேன், ரொம்பலாம் போடலை, வாசனைக்காக போட்டேன். அப்புறம் வேறு எதுவுமே சேர்க்கல, எள்ளு தான் நல்லா லிக்யூடாக நல்லா சாஃப்டாக இருக்குது. சிலது ரொம்ப கெட்டி எள் வெல்லத்தை அது உள்ளே போட்டு அரைப்பாங்க, அது வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். எனக்கு மண் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி உருக்கி ஊற்றினேன்.